ஓட்டிக்கினே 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 அண்ணே ஓட்டி அண்ணே ஓட்டினே ஓட்டினே ஓட்டிக்கினே ஓட்டிக்கினே.
மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள்.
மெதுவா மெதுவா மெதுவா.
வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் medical சண்முகபுரமா,
ஓட்டிக்கினே ஓட்டிக்கினே.
விஜயகுமார் medical சண்முகபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக போட்டுமையா அந்த வீடியோ வண்டிக்காரங்க மைக்கி பேசுற எங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம எங்களுக்கு மாடு தெரியுற மாதிரி வரணும்.
லைட்டாக முன்னாடி இருங்க.
முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம், இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவது வந்து கொண்டிருப்பது புதிய புறப்பாட்டில் நான்காவது பால சந்திரா, ஐந்தாவது ஆறாவது ஆட்சியார் சித்திரகுடியா, விஸ்வா ரவிச்சந்திரன் கல்லணையா, ஸ்ரீ பகவான் ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவரா,
ஓட்டிக்கினே ஓட்டிக்கினே.
சாமிக்குமார் அகல்யா பிரபா, RS Alagupillai Santana, SPSPK Karunanatha இணைந்து செல்கின்றார். கடம்பூரா.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள் ரோடு முழுவதும்
ஓட்டிக்கினே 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 அண்ணே ஓட்டிக்கினே.
சிறப்போடு நடத்தி கொண்டிருப்பதார். மீண்டும் திருநாளையும் செல்ல பிள்ளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இலக்கிய அணி செயலாளர் அன்பிற்கினிய திருநாள் வி போஸ் அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள், 12 12 12 வண்டிகள்.
ஓட்டணும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவதா பி விஜயகுமார் medical சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம்.
பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குள்ளா பக்கவாட்டில் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தேவரம் டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம். பக்கவாட்டில் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அபடியாபுரம். பக்கவாட்டில் SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
பக்கவாட்டில் உதயம் துரைப்பாண்டிய நாலங்குளம் பால மாதேஷ் VM Chandra. அப்புறம் டிக்கெட் தானே ஓட்டுறாரு. தண்ணி ஊத்தாது, தண்ணி ஊத்தாது. போட்டு போட்டு பைக்கடி போட்டு போட்டு. தண்ணி ஊத்தி உன் மாட்டுக்கு தண்ணி ஊத்தி நீயே பரிசுலாம் பண்ணிடாத, பாத்துதான் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம், இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே அப்படியே விட்டுரு எல்லா மாடுமே
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு டி ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தேவரம் டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர்
அப்படியே நிப்பாட்டினே, அப்படியே நிப்பாட்டு.
கண்ணன் வேல புள்ளமா
இருண்ணே இருண்ணே இருண்ணே. இந்த அந்த மாடே காட்டு. மெதுவா மெதுவா இதை காமிச்சிட்டு.
ஐந்தாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் SPSP Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பா.
சரிண்ணே, ஏறி சரி.
முதலாவதாக medical சண்முகபுரம், இரண்டாவதாக medical சண்முகபுரம், மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக சுப்பையாபுரம், ஐந்தாவதாக கடம்பூர், ஆறாவதாக வேளாங்குளம். ஆறு வண்டிகள் தனியாக, 12 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
இந்த பக்கம் போய்க்காங்க. ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
ஓட்டாளியின் கவனத்திற்கு ஊட தடுப்பு இருக்கு.
அண்ணே ஓட்டினேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார்.
உனக்கு ரைட் சைட்லேயே போய்க்கண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம்.
அப்படியே போனேன் அப்படியே போனேன் அப்படியே போனேன். அடிச்சா நான் சொல்கிறேன்.
ஐந்தாவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடப்பூர். ஆறாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். 6 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகள் தனியாக. ஏழாவது ஆறாவது வண்டி கண்ணுக்கு தெரியல, தள்ளி தானே வருது.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே முன்னாடி
முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ஆ
மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டி மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம். நான்காவதாக. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடப்பு.
அண்ணே ரொம்ப இதுண்ணே. அண்ணா உனக்கு லெஃப்ட்டு.
ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா எம் கண்ணன் வேளாங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
அந்த வண்டி விடட்டும். அந்த வண்டிக்கு விட்டுருண்ணே.
அப்படியே போய்க்க.
இடிக்கிற மாதிரி.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 12 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்துனா அறிவிக்க மாட்டார், பாத்துக்க.
ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
பம்பா ஒரு மாட்டுக்கு தண்ணி ஊத்தி பம்பா வர்ற பரிசு 1,50,000 ரூபாய் கெடுத்துறாங்க. ஒரு வாரி தண்ணி ஊத்திட்டு 1 லட்சம் இந்த தள்ளி போய் ஜூம் பண்ணி எடுக்க வேண்டியானே. இதுக்குதான் மொத்தத்துக்கு அடுத்து வர்ற பந்தயத்துல வீடியோவே மொத்தத்துக்கு இருக்கக்கூடாதுப்பா. எடுக்க வர்றதே பெரிய விஷயமா இருக்கு.
அப்படியே ஏற்றிக்கிண்ணே.
அங்கே அடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும் ஏறுங்க. ஏறுண்ணே ஏறுண்ணே. பொறுமையா பொறுமையா. மெதுவா மெதுவா.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை எம்ஜிஆர் செல்வராஜ். மூன்றாவதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட போடுப்பா. மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. நான்காவதாக. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா SPSPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடப்போர் ஓட்டி வருகின்ற சாரதி சேரங்குளம் சக்கரபாணி. ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
போடுப்பா வேமா போயிரு மாப்பிள, மாப்பிள வேமா போயிரு, மாட்டை உருவாக்காத வேமா போயிரு மாப்பிள.
இந்த ரெண்டு மாடையும் விட்டு
ஏய் கொடி வந்துருச்சு, ரெண்டு மாடை விடுறியா?
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
கொடி வந்துருச்சு, ரெண்டு மாடே விட்டோம்.
இல்லை தெரியுது நமக்கு தெரியல. ஓட்டிங்கண்ணே.
முதலாவது பி விஜயகுமார் medical சண்முகபுரம், இரண்டாவது பி விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவது எஸ்.ஆர்.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
மூலம் சாமிக்குமார் அவனியாபுரம், நான்காவது SSPK கருணாராஜா இளைய ஜமீன்தார் கடம்பா.
கொஞ்சம் அட்வான்ஸாக போய் முன்னாடி நிப்பாட்டிடுறேன். கொஞ்சம் அட்வான்ஸாக போய் அங்கே வண்டி நிப்பாட்ட இடம் இருக்காது, அதனால. அண்ணா என்கிட்ட வெளியில நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன்.
ஓட்டியா பொடி எத்தனை ஓடி வாங்க போறீங்க? எப்படி வருது?
அந்த கையை வச்சு பிடிச்சிருக்கேன்.
நெல்லு நீ படுத்துக்கிட்டு கூட எடு, உனக்கு வேணான்னு சொல்லல. கேபிள் பத்திரம்
பின்னாடி வரலேருந்து போங்க,
ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஏற்றி போய்க்கிறேன். என்ன ஏற போறியா? நான் ஏறிக்கிறவா?
அப்படியே பொறுமையாக போங்க. மெதுவானே மெதுவானே.
பைக்கு முன்ன பைக்கு நிப்பாட்டியா? வீடியோ வண்டி முன்ன வாங்க, வீடியோ வண்டி அப்படி வராதீங்க.
ஏறுங்க, ஏறிடுண்ணே ஏறி. அதெல்லாம் ஒன்றும் குறையாது.
சட்டுன்னு இந்த டூ வீலர் சொன்னா இந்த வீடியோ வண்டி தவிர வேற யாரும் விடாதீங்களே. முதலாவதா வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே. மாடு ஏறுதுண்ணே.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற பி விஜயகுமார் இரண்டாவது பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
அண்ணா மாடு ஏறுது, ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனி, மூன்றாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
இப்படியே வச்சுக்கணே.
சத்தி கார் இங்க வந்துருப்பா. சத்தி இங்க வந்துரு. அந்த பைக்காரன் போடுற.
ஓட்டிக்கணே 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 ஓட்டிக்கணே.
அந்த பைக்காரன் போடுறீல்ல, பைக் வராத நிப்பாட்டு, பைக் நிப்பாட்டிரு.
போய் லைட்டாக போய்க்கலாம். ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சத்தி.
ஓட்டிக்கணே. லைட்டாக கொஞ்சம்
முன்னாடி பைக்கில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
போமா. ஆ அப்படியே ஓட்டி
முதலாவதா வந்து கொண்டிருப்பது வீடியோக்காரங்க கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்க. 3 பேரும் சுத்திக்கிட்டு வர்றாங்க. நம்ம யாருன்னு ரிசல்ட் சொல்ல முடியாது. வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. 4 5 சேனல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட பி விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். முதலாவதா வந்து கொண்டிருப்பது குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. நான்காவதாக SPSP K Karunaraja போடுபா போடுபா.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி. முதலாவதா வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் medical சண்முகபுரமா, எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா. மதுரை மாவட்ட சாரதி தேவகோட்டை அங்குசாமி.
அப்படியே ஓட்டிக்கணே. அந்த பக்கம் ஏறினேன், அந்த பக்கம் ஓட்டினேன்
இரண்டாவதாக அது தூத்துக்குடி மாவட்டம் ரேகுலாவண்டி பந்தயத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கலகத்தை செல்வராஜ்.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ரேகுலாவண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
அப்படியே ஓட்டினேன் அப்படியே
நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் ரேகுலாவண்டி பந்தயத்தினுடைய மாவட்ட தலைவர் SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி. முதலாவதாக medical சண்முகபுரம், இரண்டாவதாக medical சண்முகபுரம், மூன்றாவதாக அவனியாபுரம். 12 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunaraja.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். அண்ணே வேல்முருகன் அண்ணே.
ஓட்டிங்கண்ணே.
தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக SVSPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடப்போர். சைட்ல ஓடியாராதா, சைட்ல ஓடியாராதே. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சைட்ல ஓடியாராதா, ஓடியாராதா, ஓடியாராதே, சைட்ல ஓடியாராதா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் பி விஜயகுமார் medical சண்முகபுரம். இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா பி விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா SKR மோகன் சாமி. 12 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. தடுப்பு இருக்கு, அங்கே தடுப்பு இருக்குமா சக்கரவாணின்னு செல்வராஜன் கடைசி தடுப்பு இருக்கு, தடுப்பு இருக்கு. போடு போடுவா போடுவா.
இதுலேயே ஓட்டு.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது SR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டிங்கண்ணே. ஓட்டிங்கண்ணே.
12 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்கண்ணே.
மூன்றாவதாக அவனியாபுரம்.
அண்ணே ஓட்டிங்கண்ணே. ஓட்டிண்ணே.
கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டிங்கண்ணே. முன்னாடி வந்துட்டு வண்டி வருது. ஓட்டிங்கண்ணே. ஓட்டிங்கண்ணே.
முதலாவதாக இறங்கி மறிக்காத, இறங்கி மறிக்காதே, யாரும் இறங்கி மறிக்க கூடாது. வரசு ஓட்டிக்கா, மாடு வரசு ஓட்டிக்கிறது, யாரும் இறங்கி மறிக்க கூடாது.
ஓட்டிங்கண்ணே.
வீட்டுக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்கயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை செல்வராஜ்.
ஓட்டிங்கண்ணே. அப்படியே ஓட்டிங்கண்ணே. அப்படியே ஓட்டிங்க. ஓட்டுண்ணே. ஓட்டுண்ணே. ஓட்டுண்ணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவோட்டை அங்குசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
ஓட்டிங்கண்ணே. ஓட்டிங்கண்ணே.
medical வண்டி உங்க ஆளே சரியில்லை. அங்கிருந்து சொல்லிட்டே வரான் உங்க மாட்டுல.
தண்ணி ஊத்துறதுனால உங்களுக்காக அந்த தண்ணி ஊத்துற அவசரத்துல இந்த ஆர்வத்துல தண்ணி ஊத்திடுற, படத்துக்கு கீழே விழுந்துடுற, பின்னாடி வர்ற வண்டி ஒண்ணு ஏற்றிடுது. உங்க நன்மைக்காக நான் சொல்றேன். தண்ணி பாட்டில் ஒரு 10க்கு 20 பாட்டில் கூட மெத்தை கடையில வச்சுக்கோங்களேன். முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு medical சண்முகபுரமா பொன்னியாபுரமா?
அண்ணா இந்த மாடை விடுண்ணே. அப்படியே போ, அப்படியே போ.
medical சண்முகபுரமா பொன்னியாபுரமா? medical சண்முகபுரமா பொன்னியாபுரமா? தேவோட்டை அங்குசாமியா kottaiyur கணேசனா? தேவோட்டை அங்குசாமியா kottaiyur கணேசனா?
நிப்பாட்டுறமாடா. இருண்ணே இருண்ணே, அப்படியே போய்க்கண்ணே, அப்படியே போய்க்கண்ணே.
கடுமையான போராட்டம். ஓட்டுன்னு உட்கார்ந்து ஓட்டு. இறங்கி மறிக்காது, இறங்கி மறிக்க கூடாது. மீண்டும் முதலாவதாக medical சண்முகபுரம், இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
நல்லா ஓட்டிங்கண்ணே, கொஞ்சம் அட்வான்ஸ். ஏற்றுனே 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 ஏற்றுனே, அப்படியே ஓட்டுனேன்.
சொல்லாதியா.
வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இதுக்கு போயிருந்தேன். சொல்லுங்க. இல்லை, ரிசல்ட் மாறும், ரிசல்ட் மாறும்.
மூன்றாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டிங்கண்ணே.
மூன்று வண்டியில் தனியாக.
அங்கே போய் ஏறவும் முடியாது, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓட்டிங்கண்ணே, ஓட்டிங்க,
வந்து கொண்டிருப்பதா
ஓட்டிங்கண்ணே, ஓட்டிங்க.
மறிக்க கூடாது, மறிக்காத மாடு ஓட்டிக்கா, மறிக்காத மாடு ஓட்டிக்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மெதுவாக போண்ணே, மெதுவாக.
முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம், இரண்டாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டிங்கண்ணே, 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 ஓட்டிங்கண்ணே.
தொடர்ந்து கொண்டிருப்பார் இராமநாதபுரம் மாவட்டம் பெருமாளியில் கலைஞர் நூற்றாண்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பவர் மன்னன் பெருமாள் பிள்ளை அண்ணன் பெருமாள் அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர் பார்வையாளர்
அண்ணே ஓட்டிங்கண்ணே. இருண்ணே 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 இருண்ணே.
12 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்ததா விஜயகுமார்.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே. மொதல் மாடு இருண்ணே இருண்ணே
நீங்க சின்ன மாடு நீங்க வீடியோ எடுக்கலாம். அப்பா உழப்பி சொல்லாதீங்க.
இருண்ணே இருண்ணே, ஒவ்வொரு ஆளாக போய்க்கலாம்.
உள்ள மாட்டு போயிட்டு முன்னாடி வா, இல்லாட்ட போய் வண்டிக்கு முன்னாடி வா. வண்டிக்கு முன்னாடி வா, இல்லாட்ட வண்டிக்கு முன்னாடி வந்துரு. மாடு தெரியணும்ல. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தாரமங்கலத்தின் மண்ணின் மைந்தன் பெருநாளையின் செல்ல பிள்ளை அண்ணன் பெருநாளை வி. அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே அண்ணே ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரக்கட்டை செல்வராஜ்.
இப்போ எல்லாரோடையும் சேர்த்து அப்படியே
இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் எஸ்.ஆர். போவர் சாமிக்குமார் மகனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவகோட்டை அங்குசாமி.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே. ஓட்டினே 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 ஓட்டினே.
சைக்கிள் ஓடி வராத.
அப்படியே விட்டுருங்க அப்படியே விட்டுருங்க அப்படியே விட்டுருங்க அப்படியே விட்டுருங்க. அண்ணா வண்டி வருது. நான் இறங்கிறேன்.